சிவசித்த பிரம்மஞானமே போற்றி. எல்லா புகழும் இறைவனுக்கு. டிஆர்வி அஸ்ட்ரோ. விருச்சக ராசிக்காரர்கள் பெரும்பாலும் முருகப்பெருமானை வணங்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு பூர்வீகம் என்பது அவ்வளவு சிறப்பு இருக்காது. தந்தை வழியில் காதல் திருமணமோ அல்லது பெண்ணுடைய சாபங்களோ ஏற்றிருப்பார்கள். அதாவது தந்தை. உங்களுடைய மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எதையும் வந்து ஆராய்ச்சி பண்ணாதீங்க. எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க. நீங்கள் வந்து மற்ற விஷயத்தில் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணினீங்கன்னா உங்களுடைய மனநிலையும் பாதிக்கப்படும், உங்களுடைய உடல்நிலையும் பாதிக்கப்படும், ஸ்கின் ப்ராப்ளம் வரும். இப்போ உள்ள கோச்சார கிரகப்படி உங்களுக்கு பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பயில் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பல் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கும். அதனால் மற்ற விஷயங்களில் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாதீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக இனிமேல் வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.